வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜனவரி 6 சனிக்கிழமை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கை எச்சரிக்கையுடன் கூடிய வானிலை அறிக்கையாக இருக்கும். அதாவது ஒரு சில இடங்களில் மிக கன மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றிலிருந்தே தொடக்கமே மழைப்பொழிவு அதிகமாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு புரிந்து விலகவும், எங்கே எப்படி என்பதை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுக்கு நீர் தேவை பற்றாக்குறையெல்லாம் இருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் அதிக மழை பொழிந்து ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கிற நிலையில் அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்தால் முன்னெச்சரிக்கை தேவை என்பதற்கான அறிக்கையும், வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் இந்த அறிக்கையும். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, காக்காட்சி தலா 10 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை 9 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் 5 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து மற்றும் கோவில்பட்டி AWS 4 centimetre, Thoothukudi மாவட்டம் மணியாச்சி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கேத்தி, நீலகிரி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டம் வீரபாண்டி தலா 3 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலார் அணை மற்றும் பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டம் அழக்கரை எஸ்டேட், திருநெல்வேலி மாவட்டம் கன்னடியன் அணைக்கட்டு, தேனி மாவட்டம் உத்தமபாளையம், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் தலா 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டரில் தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல பகுதிகள், குன்னூர், நீலகிரி, கடம்பூர், மேலும் கடனாநதி, கிண்ணக்கோரை, ராமநதி அணைக்கட்டு, மேலும் கொடைக்கானல், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம், சாம்ராஜ் நகர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் சின்ன கல்லாறு, பெரியகுளம் தேனி மாவட்டம் மற்றும் பல பகுதிகளில் மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வட இந்திய குளிரலை முற்றிலுமாக விலகி இருக்கிறது. உயரழுத்தத்தின் பிடியில் விலகி நிற்கிறது. அதேபோல் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் மியான்மர் வழியாக வந்து கொண்டிருந்த காற்றும் முழுமையாக பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக, அந்தமான் வழியாக தமிழகத்திற்கு நேரடியாக நுழைகிறது கிழக்கு காற்று. அரபிக்கடலில் கேரளா மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது.
தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கைக்கு தென்கிழக்கே, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து கிழக்கு காற்றை ஈர்த்த வண்ணம் இருக்கிறது. இவையெல்லாம் செட்டாக மழைப்பொழிவை இன்றே தீவிரப்படுத்த இருக்கிறது. கிழக்கு காற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு குவிதலை ஏற்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டமாம் ஈரோடு மாவட்டத்திலையும் பவானி சாகர் சரிவு, அதாவது கொடநாடு கோத்தகிரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பவானி சாகர் சரிவு இதுவரைக்கும் குளிரலையாக இருந்தது. தற்பொழுது நீராவி காற்று வருகிற காரணத்தினால நீலகிரி மாவட்டத்தின் தெற்கு சரிவு, கிழக்கு சரிவில் நல்ல மழைப்பொழிவு, அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட எல்லைப்பகுதி, ஈரோடு மாவட்ட எல்லைப்பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, அவிநாசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. ஆனால் அச்சப்பட வேண்டாம். சாதாரண ஒரு கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கூட அந்த மழைப்பொழிவு கொடுத்தது. கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு கூட 2 சுற்று மழைப்பொழிவு இந்த இடத்துல கொடுத்தது நினைவிருக்கலாம். அதே போன்ற ஒரு மழைப்பொழிவு அவிநாசி, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதத்தில் 2 சுற்று மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரியான மழைப்பொழிவு தான், கவலைப்பட வேண்டாம். அதை விட பெரிய மழை இருக்காது. இது ஈரோடு மாவட்டத்திலையும் நீலகிரி மாவட்டத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியும் இந்த மழைப்பொழிவு சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பகுதி மட்டும்தானா மழை என்று இதே பகுதிக்குள் பெய்து கொண்டிருக்கிறதே எங்களுக்கு இல்லை என்று பொள்ளாச்சி மக்கள் கேட்கலாம். கண்டிப்பாக பொள்ளாச்சி பகுதிக்கும் அதே அளவு மழைப்பொழிவு உண்டு. இங்கே நீர்நிலைகள் நிரம்பாமல் இருக்கிறது, இங்கே தாங்கும். ஆனால் அங்கே நிரம்பி இருக்கிறது. அதற்கான ஒரு எச்சரிக்கையுடன் பதிவு செய்து வந்திருக்கிறேன். அதே அளவு மழை கோயம்புத்தூர் தெற்குக்கும் உண்டு, திருப்பூர் தெற்குக்கும் உண்டு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு உண்டு. ஈரோடு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் உண்டு. கரூர் மாவட்ட எல்லைப் பகுதிக்கும், சேலம் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் கர்நாடக பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு உண்டு. இந்த பகுதி தவிர்த்து மேலும் பல மாவட்டங்களில் மழை காத்திருக்கிறது இன்றைக்கு இரவு. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே காலையில் விழுப்புரம் மாவட்டத்திலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழை தொடங்கி அதற்கு பிறகு கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் கொஞ்சம் தீவிரமடைந்து கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் மற்றும் சின்னக்காரமேடு, முடசலோடை மற்றும் கிள்ளை, புவனகிரி, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மதியம் கொடுத்திருக்கோம். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு முன்னேறி நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு தீவிரமாகும். அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் மழை உண்டு. ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தை விட செங்கல்பட்டு தெற்கு பகுதி மற்றும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு ஒரு சிறப்பான மழை தருகிறது. அதேபோல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும், நாமக்கல், சேலம் மாவட்டத்திற்கும், திருச்சி மாவட்டத்திற்கும், கரூர் மாவட்டத்திற்கும், திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கிறது. இதை விட கூடுதல் மழை தெற்கே குத்தரிகிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திற்கு கனமழை பொழிவு தருகிறது இன்றைக்கு இரவு, மாலைக்கு மேல் இரவு. இந்த மழைப்பொழிவு ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் இந்த மழைப்பொழிவு தருகிறது. ஆகவே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்தில் இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை கனமழை வாய்ப்பு தெரிகிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கலாம். இந்த மழைப்பொழிவு விருதுநகர் மாவட்டத்திற்கும், மதுரை மாவட்டத்திற்கும், தேனி மாவட்டத்திற்கும், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் கொடுக்கும். பொதுவாக பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இதுவரை பொழிந்திருந்த நிலையில் இந்த மழைப்பொழிவு பல்வேறு மாவட்டங்களுக்கு இது வரப்பிரசாதமாக அமைய இருக்கிற நிலையில் ஏற்கனவே அதிகப்படியான மழை பொழிந்து ஏரி குளங்களை நிரப்பி இருக்கக்கூடிய தென்கோடி மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மேலும் ஏற்கனவே பல சுற்று மழைப்பொழிவினால் நிரம்பி இருக்கக்கூடிய ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டத்திற்கும் இந்த மழைப்பொழிவு சற்று கூடுதலாக இன்று இரவே பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு தொடக்கமே சற்று தீவிரமாக தெரிகிறது. அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பொழிந்த மழை போல 50-60 சென்டிமீட்டர்லாம் இருக்காது. இப்பொழுது இந்த எச்சரிக்கைக்கான காரணம் என்னென்னா, ஏற்கனவே பேரையூரில் நேற்று முன்தினம் பெய்த மழை காரணமாக நேற்று காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த 24 மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்து பேரையூர் அருகே ஏரி உடைப்படுத்திருக்கிறது. இதுபோல ஏரிக்கரைகளில் திடீரென்று நிறைய மழைப்பொழிவு பொழியும் பொழுது ஏரிகளுக்குள், கண்மாய்களுக்குள்ள திடீரென்று நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. ஆக ஏரிக்கரைகள், உங்களுடைய ஏரிக்கரைகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சிறிய அளவிலே ஒரு மயிரடை அளவிலே சிறிதாக ஒரு நீரோற்று, சிறிதளவில் ஒரு நீர் ஓடை போல் சின்ன ஒரு மயிரடை அளவிலே ஒரு சின்ன ஒரு நீர் ஓட்டம் இருந்தாலும் அது மழைப்பொழிவின் காரணமாக சற்று பெரிதாக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எப்பொழுதுமே ஏரிக்கரையில் இருப்பவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த 3 நாட்களுக்கு வரக்கூடிய 10ஆம் தேதி வரையுமாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், மதுரை இந்த மாவட்ட மக்களாவது அதிகப்படியான ஏரிகள் நிரம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், ஏரிகள் அனைத்தும் கண்மாய்கள் அனைத்தும் நிரம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்களாம் விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த 4 மாவட்டங்கள் மட்டுமாவது சற்று விழிப்புடன் இருக்கணும். குறிப்பாக ஏரி கரைகளில் இருப்பவர்கள். அதே போல் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல ஒரு கனமழைப்பொழிவு இன்றே தெரிகிறது. மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் மதுரை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கும், தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும், திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு இன்று இரவே மிக கனமழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் கடந்த முறை பெய்தது போல் கொட்டிக்கொண்டே இருக்காது. ஒரு 5-10 சென்டிமீட்டர் பெய்தால் கூட இப்பொழுது உங்களுக்கு சற்று அச்ச உணர்வை ஏற்படுத்தும். இதற்காக அச்சப்படாமல் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் போதுமானது. ஆனால் ஏற்கனவே பெய்தது போல் 50-60 சென்டிமீட்டர்லாம் பெய்யாது. அணைகள், ஏரி, குளங்கள், கண்மாய்கள் நிரம்பி இருக்கிற காரணத்தினால அதன் கரையோர மக்களுக்கு மட்டுமே இந்த எச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இந்த மழைப்பொழிவு சிறப்பாக அமையும். ஈரோடை பொறுத்த வரைக்கும் வடக்கே வரட்டுப்பள்ளம் மற்றும் பெரும்பாலான ஏரிகள் நிரம்பி இருக்கின்றன. அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிகள் நிரம்பி இருக்கின்றன. நீலகிரி மாவட்டத்தில் அணைகள் நீர் இருப்பு குறைவாக இருந்தாலும் அங்கும் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலையில். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகோடி மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மட்டும் நாளை தீவிரமடையும் மழை. ஆனால் பிற பகுதிகளில் இன்று இரவே, இன்று மாலைக்கு பிறகே மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தேதி 6. இன்றை விட நாளை 7ஆம் தேதி, மறுதினம் 8ஆம் தேதி, மறுதினம் 9ஆம் தேதி 3 தினங்களுக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். நாளை, நாளை மறுநாள், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்களும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பகுதிகள் மற்றும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு, அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு இன்று இரவு தொடங்கும் மழை விட்டு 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 ஆங்காங்கே வலுத்த மழையாக ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு குறிப்பிட்ட பகுதிகளை மையமாக வைத்து காற்று குவிதல் இருக்கும் என்பதனால் மழைப்பொழிவு மாறி மாறி அமையும். இந்த சுற்றின் மழை வரக்கூடிய 10ஆம் தேதி வரை இருக்கிறது. 11ஆம் தேதி தென்கோடி மாவட்டங்களுக்கு மட்டும் இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து குளிர் அலையும் குளிர்காற்றுமாக மாறிவிடும். வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு பல்வேறு மாவட்டங்கள் பற்றாக்குறையை ஈடு செய்யும், அவர்களுடைய நீர்நிலைகளை நிரப்பும் என்ற போதிலும் ஏற்கனவே நிரம்பி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் கொண்ட மாவட்டங்களுக்கு மட்டும் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் போதும், அச்சப்பட வேண்டாம். ஏரிக்கரைகளுக்கு மட்டுமே முன்னெச்சரிக்கையாக அறிவிக்கிறேனே தவிர ஏற்கனவே பெய்த அளவிற்கு கொட்டி தீர்க்கும் மழைப்பொழிவு அல்ல. ஆனால் 10, 15, 20 சென்டிமீட்டர் பெய்தால் கூட அந்த ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சற்று பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதனால் நிதானமாக சிந்தித்து அச்சப்படாமல் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களுக்கு ஏரி குளக்கரைகளுக்கு மட்டுமே இந்த எச்சரிக்கை. அதேபோல் கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மற்றும் ஈரோடு, திருப்பூர் வடக்கு ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டுமே. பிற மாவட்டங்களுக்கும் அந்த அளவு மழை பொழிந்தாலும் மழைப்பொழிவு தற்பொழுது தேவையாக இருக்கிறது என்பதனால் மகிழ்ச்சியுடன் நாம் அதை வரவேற்கலாம், கொண்டாடலாம். நன்றி.